வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 8 propose day. So February 7 பார்த்தீங்கன்னா ரோஸ் டே. இந்த வேலண்டைன் டேயில் ஒரு ஒரு நாளும் chocolate day, rose day, propose டேன்னு இருக்குது. இந்த ப்ரொபோஸ் டேவோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1477 ஆர்ச்சிடுக் மேக்சிமிலன் அப்படின்ற ஒரு ராஜா வந்து மேரி ஆஃப் பர்கண்டின்றவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணார். டயமண்ட் ரிங் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணார். ஸோ அந்த மேரி ஆஃப் பர்கண்டின்றவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா டச்சில் நிறைய ஸ்டேட்ஸை ஆண்டு கொண்டுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ஹாலண்டு ஒரு 2-3 கண்ட்ரியில் ராணியாக இருந்தவங்க தான் மேரி ஆஃப் பர்கண்டி. ஸோ அவங்களுக்கு டைமண்ட் ரிங்கு கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ண நாள் 1477 இந்த நாள். ஸோ அதையே வழி வழியாக இந்த நாளை ப்ரொப்போஸ் டேன்னு சொல்லி கடைபிடிக்கிறாங்க. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டே வீக்கில் என்னென்ன இருக்குன்னு நம்ம தினமும் பார்க்கலாம். ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.